இலங்கை வரும் ஐஎம்எஃப்பின் உயர் அதிகாரிகள் குழு. சர்வதேச நாணய நிதியத்தின் முதல் துணை நிர்வாக இயக்குனர் கலாநிதி கீதா கோபிநாத் ஜூன் பதினைந்து மற்றும் பதினாறு ஆகிய திகதிகளில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இலங்கையின் பொருளாதார நிலைமைகள், ஐஎம்எஃப்பின் நிதியுதவி திட்டங்கள் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்கள் குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இந்த விஜயம் அமைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் சங்கின் செயற்பாடுகளை பொறுத்தே வன்னியில் தமிழரசு செயற்படும். யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி செயற்படும் விதத்தை பொறுத்தே வவுனியா மற்றும் வன்னி பிரதேசத்திலுள்ள சபைகளில் எமது செயற்பாடுகளும் இருக்கும் என தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வவுனியா மற்றும் வன்னி பிரதேச உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் நேற்று சுமந்திரனிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டபோதே அவர் இதனை கூறினார். பேருவளையில் காவல்துறையினர் மீது நடத்தப்பட்ட சரமாரி தாக்குதல். பேருவளையில் மூன்று காவல்துறை அதிகாரிகள் மீது இனம் தெரியாத நபர்களினால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருவளை காவல்துறை குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி உட்பட மூன்று காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவர்கள் காயமடைந்த நிலையில் நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீரோடையில் தலைகீழாக கவிழ்ந்த வேன். ஓட்டமாவடி தியாவட்டவான் பிரதான வீதியில் வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை தியாவட்டவான் அரபா வித்தியாலயத்துக்கு முன்னாலுள்ள நீரோடையில் கவிழ்ந்துள்ளது. கொழும்பு பகுதியிலிருந்து வாழைச்சேனை பிறைந்துரைச்சேனை பகுதி நோக்கி வந்த வேன் ஒன்று இவ்வாறு தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளது. வேனில் பயணித்தவர்கள் காயங்களுடன் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் தையிட்டிக்கு வந்த தென்னிலங்கையர் கஞ்சாவுடன் கைது. தையிட்டி விகாரைக்கு தென்னிலங்கையில் வழிபட வந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் கஞ்சாவுடன் திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். வழிபட வந்த நபர் அங்கு சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடியதை அடுத்து போலீசார் அவரை விசாரணைக்குட்படுத்திய நிலையில் அவரிடமிருந்து கஞ்சா மீட்க அவரிடமிருந்து கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபரை பலாலி போலீசார் கைது செய்ததுடன் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட உள்ளார். தையிட்டியில் வெடித்த போராட்டம். தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றக் கோரியும் விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகிறது. திஸ்ஸ விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட உள்ளனர். இந்த நிலையில் தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில் காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோக இயந்திரம் கொண்டு வரப்பட்டுள்ளதுடன் கலகமடக்கும் காவல்துறையினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
மக்களுக்கு கடலை கொடுத்த அமைச்சர் நலிந்த. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கடலை வழங்கி வைத்துள்ளார். போஷன் போயா தினத்தை முன்னிட்டு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் ஊழியர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட கடலை தன்சலில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அமைச்சர் கடலை வழங்கி வைத்துள்ளார். இளைஞர்களின் உயிரை பறித்த மோட்டார் சைக்கிள்கள். அனுராதபுரம் மதவாச்சியில் இரு உந்துருளிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். மதவாச்சி ரம்பேவ ரத்மல்காகவ வீதியில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் கெபிதி கொல்லேவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடையவர் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மற்றுமொரு உந்துருளியில் பயணித்த இருவரும் காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.